ஹாய் வியூவர்ஸ், வாங்க எப்படி பருப்பு பட்டாணி வச்சு வீட்டிலேயே சிம்பிளான வடை ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பருப்பு பட்டாணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கடையில் போயிட்டு பருப்பு பட்டாணி கேட்டாலே தருவாங்க. பாருங்கள், இப்போ இந்த பருப்பு பட்டாணியில் எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். உளுத்தம்பருப்பையும் நம்ம வந்து இதில் சேர்த்துட்டு பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை வந்து ஒரு 4 ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வைக்க போகிறோம். 4 ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வியூவர்ஸ். இப்போ வாங்க, ஒரு கிரைண்டரை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்ச பருப்பை வந்து அரைச்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப வழவழனும் இல்லாமல் அரைச்சிக்கோங்க. ஒரு மீடியம் ஸ்டேஜ்க்கு இருந்தால் போதும். இந்த பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க வியூவர்ஸ். இப்போ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருங்க. பச்சை மிளகாவையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம் வியூவர்ஸ். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம இஞ்சி வந்து வாயில் தட்டுப்படக்கூடாது அப்படின்றதுக்காக துருவி தான் சேர்க்க போகிறோம். ஸோ இஞ்சியை வந்து நல்லா துருவி இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க வியூவர்ஸ். உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவை இந்த மாதிரி கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை வந்து நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்கணும் வியூவர்ஸ். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இதில் சேர்க்குறோம். அரிசி மாவையும் சேர்த்து மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து எப்படி வடை சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆயில் வச்சாச்சு. ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம வடை மாவை எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் நார்மலாக தான் செஞ்சுருக்கோம். வடை மாதிரியும் உங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணணும்னு காட்டுறோம் வியூவர்ஸ். இப்போ வாங்க, வடை ஷேப்பில் வந்து நம்ம போட்டிருக்கோம். பாருங்கள், நம்மளுடைய பருப்பு பட்டாணி வடை சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே மொறுமொறுன்னு இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.